மனம் திரும்புதலை குறித்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கு உங்களுக்காக நான் செய்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஜெபித்த போது தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு எதை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னாருன்னா, எதை தேடி நீ ஓடுகிறாய், இல்லை நம்ம எதை தேடி நம்ம இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த உலகத்துல நிறைய மனிதர்கள் நிறைய காரியத்தை தேடி ஓடி போறாங்க. அதுல குறிப்பாக ஒரு சிலர் பணத்தை தேடி ஓடுறாங்க, ஒரு சிலர் பதவியை தேடி ஓடுறாங்க, ஒரு சிலர் வந்து ஆசைகளை தேடி ஓடுறாங்க, பெருமையை தேடி ஓடுறாங்க. இந்த மாதிரி நிறைய காரியங்களை நிறைய மனிதர்கள் ஒன்று ஒன்றா தேடி போறாங்க. தேவ பிள்ளைகளா இருந்தாலும் தேவனை பத்தி அறியாதவங்களும் ஒரு ஒரு பாதையை தேடி ஒரு ஒரு விஷயத்தை தேடி போறாங்க. அப்போ அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம எதை தேடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போறோம். நீங்க இதை வந்து நீங்க ஆர்வமா கவனிச்சா மட்டும்தான் இதுல இருக்கிற ஆழமான சத்தியம் உங்களுக்கு தெரியும். நீங்க மேலாட்டமா பாத்தீங்கன்னா சொன்னதை சொல்ற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க ஆழமா இதை கவனிக்கும் பொழுதுதான் நான் என்ன சொல்ல வரேன், என்ன சத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். எடுத்தவர்கள் வாசிங்க, மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம்
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
பாருங்க. முதலாவது ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நம்ம தேடணும். இப்ப இருக்கிற ஜனங்கள் எதை தேடி போகிறாங்க? பணத்தை தேடி நிறைய பேர் போறாங்க. தவறான வழிகளிலும் சம்பாதிக்கிறாங்க, உழைச்சும் சம்பாதிக்கிறாங்க, நிறைய நிறைய விஷயங்களை செய்து இந்த பணத்தை தேடி போறாங்க. ரெண்டாவது இந்த புகழ், பதவி, ஆசை, இதை தேடி நிறைய பேர் போறாங்க. அப்ப இந்த பணம் இருந்தா இந்த உலகத்துல நம்ம நல்லா வாழ்ந்துட முடியுமா? பணம் மட்டும் ஒரு மனுஷனை உயர்த்திடுமா? பணம் இருந்தா இந்த உலகத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியுமா? நம்மளுக்கு எவ்வளவு பணம் நம்ம கிட்ட இருந்தாலும், எவ்வளவு ஆஸ்தி, எவ்வளவு அந்தஸ்து, எவ்வளவு சொத்து, எது இருந்தாலுமே இந்த உலகத்துல நம்ம வாழணும்னா, நம்ம நல்லா நிலைத்து நிற்கணும்னா, நம்ம வளரணும்னா அவரை தேடணும். அவருடைய கிருபை நம்மளுக்கு வேணும். அவர் நம்ம மேல தயவு இருந்தா மட்டும்தான் நம்மளால இந்த உலகத்துல மேல மேல வளர முடியும். நம்ம பணம் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம மேல வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. இப்ப நிறைய பேர் இன்னைக்கு கூட பாருங்க, கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க. எதை தேடி போறாங்க அவங்க? பணத்தை தேடி வேலைக்கு போயிருக்கிறாங்க. ஒரு சிலர் சந்தோஷத்தை டிவி பார்த்து நாளை கழிக்கலாம், டைம் பாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சபைக்கு வரத விலக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இப்ப இந்த ஜனங்கள் வந்து தேவனை தேடி போகிறார்களா? தேவனை அறிந்தவர்கள் தான் இவங்களே. ஞானஸ்நானம் எடுத்து சபைக்கு வந்து வார வாரம் வந்தவங்க தான். ஆனாலும் இவங்க எதை தேடி போறாங்க? இந்த நேரத்துல நம்ம பணத்தை தேடி போகக்கூடாது. இப்ப பாருங்க, முதலாவது உலக இந்த பொருள் வந்து தற்காலிகமானதுதான் இல்ல?
இப்ப இந்த கட்டிடம், நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து, நம்ம கட்டுற வீடு, நம்ம வாங்குற பணம், பொருள் எல்லாமே தற்காலிகமானது, நிரந்தரம் இல்லை. இப்ப நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து எதுனா நம்ம சபைக்கு செய்யறது. பரலோகத்துல நம்மளுக்கு இருக்கிறது நம்ம நித்திய ஜீவன் தான் நம்மளுடைய சொத்து. இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவை இருக்கலாம், பணம் சம்பாதிக்கணும் தான், இல்லைன்னு சொல்லல. பணம் இல்லைன்னா நம்மளால எந்த காரியமும் வாங்க முடியாது, செய்ய முடியாது. ஆனா நம்ம தேவனை விட்டு அந்த பணத்தை தேடி போகிறோம், தேவனை விட்டு அந்த ஒரு சில காரியங்களை தேடி போகிறோம், தேவனை நம்ம மறந்துட்டு அந்த உலக ஆசையின் மேல போகிறோம். அப்போ இதை வந்து தேவனுக்கு வந்து நம்ம பிரியம் இல்லாம ஒரு காரியமா இருக்குது. நம்ம வந்து இந்த உலகத்துல வாழணும்ன்றது முக்கியம். இது நிரந்தரமான வாழ்க்கை இல்லை. நம்மளுடைய நிரந்தரமான வாழ்க்கை பரலோகத்துல இருக்குது. அப்போ நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கைக்கு நிரந்தரமானதை நம்ம வந்து இழந்து போகிறோம்ல. இந்த வேலையில நம்ம இழக்கிறது வந்து இந்த உலகத்துல நம்ம எதை வேணாலும் இழந்துடலாம். ஆனா இந்த நிரந்தரமான இந்த நித்திய ஜீவனை மட்டும் நம்ம இழந்துட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வேஸ்டா போயிடும். நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம காலங்காலம் நம்ம இருந்தாலுமே பரலோகத்துல நம்ம வாழணும். இந்த உலகத்துல எத்தனை வருஷம் இருக்கிறோமோ அந்த விஷயம் இல்லை, எவ்வளவு பணக்காரனோ இருக்கிறோமோ அந்த விஷயம் இல்லை, எவ்வளவு காசு பணம் சேர்த்து வச்சு நாலு பேர் நம்மளை நாலு விதமா பேசுறது நம்மளுக்கு விஷயம் இல்லை. நம்ம வந்து பரலோகம் போகணும், நம்ம நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்ளணும், அவருடைய நீதியை நம்ம தேடணும். அதுதான் நம்மளுக்கு முக்கியமானது. இங்க பாருங்க, இதுக்கு உதாரணமா அழகாக வேதத்துல வசனம் போடப்பட்டிருக்கு. பிரசங்கி ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் வாசிங்க எடுத்தவங்க. சூரியனுக்கு கீழே எதெல்லாம் இருக்குது? இந்த உலகமே சூரியனுக்கு கீழே தான் இருக்குது. அப்போ இந்த உலகம் முழுவதும் மாயை தான். இந்த உலகம் முழுவதும் மாயை தான். இப்போ நம்மளால இப்ப காத்தை பிடிக்க முடியுமா? கையில முடியுமா? முடியாதுல்ல. அப்படியே சரி, இப்ப நம்ம மூச்சை உள்ள இழுக்கிறோம், உள்ள போது எப்பயா இருந்தாலும் அது வெளியில விட்டு தானே ஆகணும். உள்ளே இருக்கிற மாதிரி விட்டுட்டு இழுக்கிறோம், மூச்சை இழுத்து விடுறோம், இழுத்து விடுறோம். அப்போ இதே போலதான் இந்த உலக ஆசை, இந்த பொருள் நம்மளுக்கு எவ்வளவுதான் கிடைச்சாலும் மனசு ஆறவே ஆறாது. வீட்டு முன்னாடி நாலு கார் நின்னாலும் அவ்வளோ பெரிய வீடு நம்ம கட்டினா கூட இன்னும் மேல மேல கட்டிட்டு போகணும், இன்னும் எக்ஸ்ட்ரா நாலு கார் நிற்கணும் அப்படின்னா நம்மளுடைய மனித இயல்பு அதுதான். நம்மளுக்கு கிடைக்கிறது நம்மளுக்கு பத்தவே பத்தாது. இப்போ ஒரு வேலைக்கு போறாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அது நம்மளுக்கு பத்துன்னு நினைப்பாங்களா? அடுத்து இன்னும் வேலைக்கு போகணும், ஒரு லட்ச ரூபாவா மாற்றணும், அது ரெண்டு லட்சமா மாற்றணும். அது நம்மளுக்கு அந்த எவ்வளோ கிடைச்சாலுமே அது போதவே போதாது. அப்போ அந்த நிரந்தரம் இல்லாதது மேல நம்ம ஏன் ஆசை வைக்கணும்? அதை ஏன் நம்ம தேடி போகணும்? நம்மளுக்கு தேவையானதுதான், இருந்தாலும் அளவுக்கு மேல ஏன் நம்ம நிறைய காரியங்கள் மேல ஆசைப்படுறோம்? பாருங்க, சாலமோன் ராஜா வந்து எவ்வளவு பெரிய ஆள் அவர். சாலமோன் ராஜா வேதத்துல பெரிய அரசர் அவர் தான். அவரே சொல்றாரு பாருங்க, செல்வம், அறிவு, இன்பம் இவை அனைத்தும் மாயை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் புரிஞ்சுக்கிறாரு. முன்னாடி இருந்ததை விட அந்த எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கு அப்புறமா இது எல்லாமே மாயை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிஞ்சுக்கிறாரு. இரண்டாவது பாருங்க, தேவனை தேடுங்கள், அதுவே உண்மையான நிறைவு. இப்ப நம்ம செல்வம் நம்மளுக்கு இருந்தாலும், நம்மளுக்கு காரு, பணம், வீடு, சொத்து எல்லாம் நம்மளுக்கு இருந்தாலும் அது நம்மளுக்கு உண்மையான நிறைவு கிடையாது. தேவன் கொடுக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு உண்மையான நிறைவு. தேவனை தேடுவதுதான் நம்மளுக்கு உண்மையான நிறைவு. அவர் நம்மளுக்கு தரதுதான் உண்மையான நினைவு, நிறை உண்மையான நிறைவு. அப்போ இதுக்கு உதாரணமா வேதத்துல அழகாக வசனம் போடப்பட்டிருக்கு பாருங்க. மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் பாருங்க.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
அவர் பாருங்க, இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கு. தேவனை நம்ம தேடுறதுதான் இவைகள் எல்லாம் கொடுக்கப்படும் சொல்றதுக்கு முன்னாடி வசனத்தை நீங்க வாசிங்க
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
பாருங்க. நம்மளுடைய பரமபிதா எது எது தேவைன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். நம்ம கேட்கறது எல்லாத்தையும் அவர் தரதுக்கு இல்லை. எது எது நம்மளுக்கு தேவையோ அதை தேவையான நேரத்துல அவர் தருவார். அது நம்மளுக்கு நிறைவு. நம்மளா தேடி போறது வந்து நினைச்சிருக்காரு, அவரா தரது வந்து நிலைக்கும்.
ஆமென்.
இப்போ தேவனுக்கு வந்து தெரியும். இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கு பாருங்க, பரமபிதா அறிந்திருக்கிறார், என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் சொல்லிட்டு போட்டிருக்காங்க வசனத்துல. அப்போ நம்ம ஏன் அதை தேடி போகணும்? நம்ம பிதா நம்மளுக்கு தருவாருல்ல, நம்ம ஜெபித்தா நம்மளுக்கு தருவாருல்ல. அதை வந்து அஞ்ஞானிகள் வந்து அதை தேடி போறாங்க, தேவனை பற்றி அறியாதவர்கள் அதை தேடி போறாங்க. எனக்கு கா-, காசு காசு வேணும், பணம் வேணும்னு சொல்லிட்டு தேவனை பற்றி அறியாதவங்க தான் தேடி போறாங்க. தெரிந்த நம்ம ஜனங்களே அவங்கள மாதிரியே தேடி போறதுனால என்ன நம்மளுக்கு நிறைவு கிடைக்க போகுது, என்ன நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்க போகுது? அப்போ தேவனை பத்தி அறிந்த நம்ம அவர் மேல நம்ம நம்பிக்கை வச்சிருக்கணும். அவர் ஏற்ற காலத்துல நேரத்துல அவர் தர வேண்டியதை நம்மளுக்கு தருவாரு. அப்போ நம்ம அதை விட்டுட்டு நம்ம ஏன் இந்த உலகத்தை தேடி நம்ம போகணும்? உலகத்தை தேடி ஏன் நம்ம போகணும்? நிறைய காரியங்கள்ல நம்ம உண்மையாக இருந்தாலுமே பிசாசு நம்மளை சோதிப்பான். இப்ப நிறைய விஷயத்துல நம்ம உண்மையா இருக்கோம்னு தெரியும் பிசாசுக்கு. உன் சபைக்கு வரோம், ஒழுங்கா இருக்கிறான், ஜெபம் பண்றான், இவன் எல்லா காரியத்தை செய்யறான், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இவனை மாத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசாசு சிங்கம் போல சுற்றி திரிகிறான். எப்படி உன்னை வழி மாற்றி விடலாம், எப்படி நீ தேடுறதை உன்னை மாற்றி விடலாம்னு சொல்லிட்டு பிசாசு உங்களை வகை தேடி கொண்டிருக்கிறான். இது கடைசி காலம். இந்த காலத்துல தேவனை நம்ம தேட வேண்டும். நம்ம வழிமாறி நம்ம தேவனை தேடாம வேற ஏதாச்சும் காரியங்களை நம்ம தேடும் பொழுது பிசாசு நம்மளை வழிமாத்தி விட்டுடுவான், நம்ம பாவத்துல தள்ளி விட்டுருவான். நம்ம சரியான நம்ம சரியான ஒரு திசையை நோக்கி போற மாதிரி தான் இருக்கும். ஆனா பிசாசு வந்து நம்மளை மாற்றி விட்டுடுவான். சரியான பாதையை மாதிரி இருக்கும், ஆனா அது தவறான பாதையில நம்ம போயிட்டு இருப்போம். அப்போ நிறைவானதா இருக்கும். இது பாருங்க. அடுத்தது மூன்றாவதாக ஆத்துமாவே நம்மளுக்கு முக்கியம். இப்போ வந்து நம்மளுக்கு பணம் முக்கியம் இல்லை, நம்ம சேர்த்து வச்சுக்கிற நம்ம குடும்பம் நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை. இப்போ அப்பா அம்மா இன்னைக்கு இறந்துட்டாங்கன்னா நாளைக்கு நம்ம தான் வளரணும், நம்ம நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். அப்பா அம்மாவே நம்ம நம்பி இருந்தோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம பிள்ளைகள் இருக்கிற வரைக்கும் நம்ம அவங்கள பார்த்துக்கணும், நம்மளுக்கு அப்புறம் அவங்க அவங்கள தானே பார்த்துக்கணும். அப்போ நம்மளுடைய ஆத்துமா நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம மற்றவங்கள சார்ந்து நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஆத்துமா நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம இருக்கிறோம், எப்படி நம்ம ஆவிக்குரிய நம்ம வழியில நம்ம நடக்கிறோம், தேவனுக்கு எப்படி நம்ம பிரியமா இருக்கிறோம். அப்ப இந்த காரியத்துல நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இப்போ இதுக்கு வசனம் பாருங்க, மார்க்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் பாருங்க. உலகம் முழுசையும் நம்ம ஆதாயப்படுத்தினாலும் நம்ம ஜீவனை நஷ்டப்படுத்துறதால நம்மளுக்கு பயன் இல்லை. அப்போ நம்ம உலகத்துல நம்ம எதை நம்ம சேர்த்து வச்சாலும் நம்ம ஜீவன், நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்குதா, நம்மளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி இங்க சரியா இருக்குதா? எல்லாரும் வந்து இங்க கவனிங்க. நம்ம நாலு பேர் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சபைக்கு போறோம், நம்ம தேவன் அறிந்திருக்கிறோம். நாலு பேர் வந்து அவங்க வேற அறியாதவங்க, அவங்க எப்படி வேணாலும் இருப்பாங்க. ஆனா நம்ம தேவனை அறிஞ்ச நம்ம அவரோட வழியில நம்ம போகணும். அவருக்கு நம்ம நம்மளுடைய ஆத்மாவை நம்ம நல்லா காத்துக்கணும். நம்ம நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய ஆத்மா நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஆத்மா கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது, நம்ம நித்திய ஜீவனுக்கு செல்ல முடியாது. அப்போ நம்மளுடைய ஆத்மா வந்து பரிசுத்தமாக இருக்கணும். இப்போ ஒரு சின்ன ஒரு பொய் பேசுறதும் தவறு தான். நான் பெரிய பெரிய நான் கொலை பண்ணலை, நான் போதை பழக்கம் யூஸ் பண்ணலை, நான் ஒரு சில திருட்டு நான் பண்ணலை, இந்த மாதிரி தவறான தொழில் நான் பண்ணலைன்னு நீங்கள் நினச்சி சாதாரணமாக ஒரு கெட்ட வார்த்தை பேசுறதோ இல்லை ஒரு பொய் பேசுறதோ அதுவும் பாவம் தான். அதுவும் உங்களுடைய ஆத்மாவை பாதிக்கும், அதுவும் உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை பாதிக்கும். அப்போ நம்மளுடைய ஆத்மாவை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும். அப்போதான் நம்மளுக்கு நித்திய ஜீவனுக்கு நம்ம செல்ல முடியும்.
நம்ம ஆத்துமா நம்ம கிட்ட சரியில்லாம இருந்துச்சுன்னா எப்படி நம்மளுக்கு சபைக்கு வரணும்னு தோணும்? வீட்டில் நம்ம டிவி பார்க்கலாம், இல்லை ஃபோன் பண்ணலாம், இல்லை வேற ஃபோன் நம்ம பார்க்கலாம், ஃபோன் யூஸ் பண்ணலாம், இல்லை வேற ஏதாச்சும் வெளியில போகலாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். நம்ம ஆத்துமா நம்மளுக்கு சுத்தமா இந்த தேவனுக்கு பிரியமா இருந்தால் மட்டும்தான் நம்ம சபைக்கு வரணும். நம்ம இது செய்கிறது தப்பு, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உணர்த்துவார் ஏசப்பா. நம்ம ஆத்துமா நம்மளுக்கு சரியில்லைன்னா நீ தவறுதான் தேடி போவ, நீ தவறுதான் தேடி போவ, தேவனை நீ தேடி வரமாட்ட, சபைக்கு நீங்க வரமாட்டீங்க. அப்போ நம்மளுடைய ஆத்துமா நம்மளுக்கு சுத்தமாக இருக்கணும். இன்னொரு வசனம் பாருங்க, இதுலயே பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க பாருங்க. இந்த வசனம் இதை யாரு சொல்றாரு வேதத்துல? பவுல் சொல்றாரு. அவரு நீங்க பாத்தீங்கன்னா வேதத்திலேயே படித்த பட்டதாரி அவரு தான். நிறைய இந்த புத்தகத்தை எழுதினவர் நிறைய அவரு தான். தேவனை பத்தி தெரிந்தவர், எவ்வளோ பாடுகளை அனுபவிச்சிருக்கிறாரு, எவ்வளவோ வேதனைகளை அனுபவிச்சிருக்கிறாரு. அவரு அவருடைய கல்வி ஞானம் நிறைய உள்ளவர் அவரு பவுல். அவரே சொல்றாரு, எனக்கு வந்து லாபமான அனைத்தையும் நான் நஷ்டமாக நான் கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அவருக்குள்ள எல்லா வசதியும் அவர் நஷ்டம்னு கருதுறாரு. அவருக்கு இருக்கிற எல்லா வசதியும், இந்த ஆசைகள், அவர் சேர்த்து வச்சுக்கிற சொத்து, அது எல்லாத்தையும் நான் நஷ்டம்னு நான் சொல்றேன், எனக்கு அது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எதுக்காக சொல்றாரு? நான் தேவன் தான் எனக்கு தேவையானவர், அவரை நான் தேடி தான் நான் போகணும், எனக்கு அந்த நித்திய ஜீவன் தான் எனக்கு முக்கியம், எனக்கு இந்த காரியங்கள் எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை, இந்த உலகம் எனக்கு முக்கியம் இல்லை, இந்த உலக ஆசைகள் எனக்கு முக்கியம் இல்லை, இந்த உலகத்துல வாழ்றது எனக்கு முக்கியம் இல்லை, நான் தேவன்கிட்ட போகணும், நான் பரலோகம் போகணும், நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும், இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாரு. பாருங்க, நான்காவதாக பாருங்க, நான்காவது தேவனை தேடும் மன ஆசீர்வாதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். நம்ம தேவனை தேடினா மட்டும்தான் நம்ம மனம் வந்து நம்மளுக்கு எப்படி சொல்றது, நினைவாக நிறைவா இருக்கும் நம்மளுக்கு. நம்ம என்ன சொல்றது, நம்ம எவ்வளவுதான் நம்ம சேர்த்து வச்சாலும் நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. அது ஏன்னா செத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு சில எண்ணம் வரும். நம்ம இப்ப வெளியில வந்து நிறைய நகை இது எல்லாத்தையும் போட்டுட்டு போனா கூட நம்மளுக்கு அது கொஞ்சம் பெருமையா தான் இருக்கும். ஆனாலும் ஒரு பயம் இருக்கும், இது யாராச்சும் திருடிட்டு போயிடுவாங்களா, இல்லை யாராச்சும் இதை எடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். நம்ம வந்து தேவனை நம்ம தேடினா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த மனசுல இருக்கிற அந்த நிறைவு, அந்த சமாதானம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சாலும், நம்மளுக்கு எவ்வளவு பெருமையா நம்ம நாலு பேர் பேசினாலும் நம்மளுக்கு அந்த மன நிறைவு இருக்காது. நம்ம அவருடைய சமூகத்துக்கு வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு மன நிறைவு இருக்கும். அவருடைய சமூகத்தை தேடினா மட்டும்தான் நம்மளுக்கு மன நிறைவு இருக்கும். அவரை பத்தி நம்ம நாலு பேருக்கு நம்ம இயேசுவை பத்தி நம்ம சுவிசேஷம் சொல்லும் பொழுது நம்மளுக்கு அந்த மன நிறைவு கிடைக்கும். நம்ம நித்திய ஜீவனை தேடி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பாதை வந்து மிகவும் கஷ்டமான பாதை. இந்த வேத இந்த கிறிஸ்தவர்களுக்கான பாதை ரொம்ப கஷ்டமான பாதை. இப்போ உலகத்துல தேவனை பத்தி அறியாதவங்க அவங்க எப்படி வேணாலும் வாழலாம்.
அவங்களுக்கு ஒன்று விதிமுறைகள் இல்லை. ஆனா நம்மளுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது இந்த வேதத்துல. தேவனை பத்தி அறியணுமா, இந்த காரியத்தை நம்ம செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை நம்ம தேடி போகணும், இதை நம்ம செய்யக்கூடாது, இதை நம்ம பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய விதிமுறைகள் இருக்குது. அப்போ இவ்வளோ இருந்தும் நம்ம ஏன் வேற விஷயத்தை இந்த உலகத்தை தேடி நம்ம போகிறோம்? அதற்கு குறிப்பான காரணம், நீங்க சபையில ஒழுங்கா நீங்க வர்றது இல்லை, அவருடைய வார்த்தையை நீங்க கேட்கறது இல்லை, அது நீங்க மனம் போன போகல நீங்க வாழ்றீங்க. எப்படி தேவன் அறியாதவர்கள் எப்படி போகிறாங்களோ அதை போல நீங்க அவங்க கூட சேர்ந்துட்டு போறீங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம போகாம இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும், நம்ம மன நிறைவை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, தாவீது தன் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. அப்போ எவ்வளவு தாவீது தேவனுக்கு பிரியமா இருந்திருக்காருன்னா ஏசப்பாவே அவர் சொல்லியிருப்பாரு என் இதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருக்கிற நம்மளால சொல்ல முடியுமா நான் ஏசப்பாக்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா நம்மளால? நான் உண்மையாக இருக்கிறேன்னு உங்க மனசாட்சியை தொட்டு சொல்ல முடியுமா? இப்போ நான் எதுவுமே செய்யாம, எந்த ஒரு தவறும் செய்யாம நான் தேவனுக்கு நான் பரிசுத்தமா வாழ்றேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ நம்ம ஏன் தாவீதை மட்டும் தேவன் எனக்கு பிரியமானவன் சொல்றாரு? அந்த அளவுக்கு அவர் உண்மையா இருந்திருக்கிறாரு, அந்த அளவுக்கு அவர் தேவனை தேடி இருக்கிறாரு, அந்த அளவுக்கு தேவன் மேல நேசிப்பா இருந்திருக்கிறாரு, ஆசையா இருந்திருக்கிறாரு, வாஞ்சையா இருந்திருக்கிறாரு. அப்போ அதை போலதான் நம்ம இருக்கணும். இந்த வேதாகமத்துல எவ்வளவோ நபர் நபர்கள் வந்து எவ்வளவோ காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. இதை நீங்க படிச்சு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு சொல்றதோ இல்லை போதகர் உங்களுக்கு மெசேஜ் கொடுக்கறதுலையோ நீங்க ஓரளவுக்கான ஞானத்தை மட்டும் தான் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களா இந்த வேதத்தை படிச்ச படிக்கும் பொழுதுதான் தேவன் அதுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு புரிய வைப்பாரு. அதுக்குள்ள இருக்கிற ஆழமான சத்தியத்தை நீங்க புரிந்து கொள்ளலாம். அப்போ நீங்க இந்த வேலையில தேவனை நம்ம தேடணும். இப்போ குறிப்பான இதோட மைய கருத்து என்ன? நம்ம தேவனை தேடணும், அது மட்டும்தான். இப்போ நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்கிற அனைவர்கள் வந்து நிறைய காரியத்தை தேடி போறாங்க, பணத்தை தேடி, பதவியை தேடி, பொருளை தேடி, எல்லாத்தையும் தேடி போறாங்க. ஆனா நம்ம வந்து தேவனை மட்டும் தான் தேடி போனோம். ஏன் நம்ம தேடி போனோம்? ஆனா நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்ளணும். நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகணும். நம்ம பரலோகத்துல நம்ம வாழணும். நம்ம நரகத்துக்கு போகிறதுக்காக சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம் இல்ல நம்ம நரகத்துக்கு போகிறதுக்காக இல்லை நம்ம இந்த சபையில வந்து உட்காந்து ஞானஸ்தானம் எடுத்து அவர் ஆராதிச்சு தொதிச்சிருக்கிறோம். பரலோகம் போகணும் தானே. அப்போ அந்த காரியத்தை ஏன் நம்ம நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க? இந்த வேலையில நிறைய பேர் வந்து ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாது. நிறைய பேர் இப்ப பேராசைப்படுறீங்க, நிறைய பேர் அந்த உலக காரியத்துக்கு மேல ஆசை வைக்கிறீங்க. இந்த நிரந்தரம் இல்லாத இந்த ஒரு வாழ்க்கை, இந்த நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
எப்படி பஞ்சு காத்தடிச்சா அந்த பறந்து போகுது, அந்த போல இந்த வாழ்க்கை என்னைக்கா இருந்தாலும் நம்ம மண்ணுக்கு தான் போக போறோம். ஆனா நம்ம இருக்கிற வரைக்கும் கொஞ்ச காலத்துல தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்ந்து அவரை நம்ம தேடி அவருடைய வார்த்தைகளை நம்ம கடைபிடிச்சு அப்ப எல்லா காரியங்களையும் செய்யும் பொழுது நம்மளுக்கு ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல அவருக்கு தர வேண்டியதை அவர் நிச்சயமாக தருவாரு. நீங்க அதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட தேவையில்லை. நீங்க அதை நினைச்சே நிறைய பேர் கவலைப்படுறீங்க. எனக்கு இது கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு நிறைய பேர் கவலைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இதை நான் இது எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அது கிடைக்காத போது நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. ஒரு சிலர் இப்போ முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நீட் எக்ஸாம்ல ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல ஃபெயில் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணி நல்லா இறந்து போறாங்க. ஏன் அடுத்த வாய்ப்புல அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்ல, அது அடுத்த வாய்ப்புல நம்ம அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணி நம்ம போகலாம்ல. இப்போ நிறைய காரியத்துல இந்த நேரத்துல தான் தேவனையும் பின்மாறி போறாங்க. இப்போ நிறைய ஜனங்கள் வந்து ஒரு விஷயத்த கேட்குறாங்க, ஒரு விஷயம் அவங்க கிட்ட இல்லை, இது எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா அது கிடைக்காத போது எனக்கு ஏசப்பா எனக்கு இது தரல, நான் ஏன் சர்ச்சுக்கு போகணும், நான் ஏன் நான் ஜபம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே தன்னுடைய ஆவி அந்த இடத்துல அவங்களுக்கு குறையுது. அப்படியே அவங்க ரொம்ப பின்மாறி போறாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம தேவனை தேடி நம்ம போகணும். எப்படி பவுல் சொல்றாரோ, லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று அவர் கருதுறாரு. ஆனா நம்மளால அதை செய்ய முடியுமா? நமக்கு இருக்கிற லாபமான அனைத்தையும் நம்ம நஷ்டம் நம்மளுக்கு சொல்ல முடியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டு நம்ம தேவன்கிட்ட வர முடியுமா? வர முடியாதுல்ல. அப்போ பவுல் எப்படி தனக்கு எல்லாவற்றையும் அவர் நஷ்டம் என்று கருதுறாரோ அது போல நம்ம தேவன் மட்டும்தான் நம்மளுக்கு நிரந்தரம். அவர் மட்டும்தான் நம்மளுக்கு நிரந்தரம். வேற எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை. நம்ம இந்த உலகத்துல சேர்த்து வைக்கிறது சொத்து, பணம், செல்வம், ஆசை, அந்தஸ்து, சொந்த பந்தம், நம்ம அப்பா அம்மா, நம்மளுடைய அண்ணன் தம்பிங்க, நமக்கு எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை. பரலோக ராஜ்யம் மட்டும்தான் நம்மளுக்கு நிரந்தரம். அவர் மட்டும்தான் நம்மளுக்கு நிரந்தரம். அவரை தேடி நீங்க போங்க. இந்த வேலையில, இந்த காலை வேலையில உங்களுக்கு நான் சொல்றது, தேவனை எனக்கு உணர்த்தப்பட்டு நான் இப்ப நான் சொல்றது, உலகத்தை தேடி ஏமா போறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து தேவன் கேட்கிறாரு. நிறைய நிறைய நேரத்துல நீங்க வந்து உலக ஆசை தேடி போறீங்க, உலக இன்பத்தை தேடி நீங்க போறீங்க. நீங்க என்கிட்ட வாங்கம்மா, என்கிட்ட வாங்க, உனக்கு நான் தேவையை நான் சந்திக்கிறேன், உனக்கு ஏற்ற வேலையை நான் உனக்கு தரேன்னு தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு. நீங்க இந்த வேலையில அவரை தேடினா மட்டும்தான் உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். நித்திய ஜீவன் என்பது இந்த உலகத்துல நம்ம வாழ்றது இல்லை. நித்திய நித்தியமா நம்ம வாழ போறது பரலோகத்துலதான். இந்த உலகத்துல கொஞ்ச காலம் தான் இந்த உலகத்துல நம்ம வாழ போறோம். நம்ம காலகாலமா வாழ போறது பரலோகத்துல மட்டும்தான். அப்ப அந்த நிலையில நம்ம நம்ம நித்திய ஜீவன் நம்ம பெற்றுக்கொள்ளணும். நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது.
நீங்க அவரை விட்டு பின்மாறி போனீங்கன்னா உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது. நீங்க அவருக்குள்ள இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். இப்போ நிறைய பேர் வந்து இதை நான் சொல்ற வார்த்தை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. ஆனா தேவன் உங்ககிட்ட பேசுறாரு. இந்த வார்த்தையை நீங்க யோசிச்சு நீங்க மனசுல வச்சுக்கணும். நித்திய ஜீவன் நம்மளுக்கு வேணும்னா நம்ம அவரை தேடி தான் நம்ம போகணும். நம்ம வேற வழியில போனா நம்மளுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது. நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. எப்படி மற்றவங்க இருக்கிறாங்களோ அது போல நம்ம ஈஸியா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனா இந்த வேதத்தின் படி வாழ்றது ரொம்ப கஷ்டம். ஆனா இதன்படி வாழ்ந்தா நம்ம பரலோக ராஜ்யத்துல சந்தோஷமாக வாழலாம். அப்ப நம்ம தேவனை தேடி கண்களை மூடி நீங்க ஜெபித்து எல்லாரும் ஜெபிங்க. இது வரைக்கும் நான் நான் வேற விஷயத்துல இந்த உலகத்தை தேடி போயிருக்கிறேன், நான் பணத்தை தேடி போயிருக்கிறேன், செல்வத்தை தேடி போயிருக்கிறேன், ஆசையை தேடி போயிருக்கிறேன், அந்தஸ்தை தேடி போயிருக்கிறேன். இனிமே அந்த செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும் மன்னிச்சிருங்கப்பா. இனிமே நான் உங்களை தேடி வரணும், இனிமே நான் உங்களை தான் தேடணும். ஆனா நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்ளணும், அதுக்கு நான் பாத்திரவானாக நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் மன்னிப்பு கேளுங்க. உலக ஆசையை தேடி நான் போயிட்டேன்ப்பா, உலக இன்பத்தை தேடி நான் போயிட்டேன், உலக சிற்றின்பத்தை தேடி நான் போயிட்டேன். அதெல்லாம் வெறும் மாயையும் மனசுக்கு சஞ்சலமாக தான் இருக்கும். இது எல்லாமே மாய, இந்த உலகம் முழுவதும் மாய. உண்மையானது தேவன் ஒருவர் தான்.